அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, மத்தேயு எழுதிய நற்செய்தி இயல் 27 இறை சொற்றொடர் 30. அவர் மேல் துப்பி கோலை எடுத்து அவருடைய தலையில் அடித்தனர். அடித்தனர்ங்கிற வார்த்தையை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, துயரம் அப்படிங்கிறதுலயே ஒரு 7 வகையான படிநிலைகளை கொண்டிருக்கு. ஒன்று அடித்தல், உதைத்தல், துப்புதல், அறைதல், எரிதல், காயம், வலி அப்படிங்கிற 7 படிநிலைகளை கொண்டிருக்கு. அதுல முதல் துயரம் தான் அடித்தல் அப்படின்னு. கோலை எடுத்து அவருடைய தலையில் அடித்தனர். அந்த கோல் எப்படிப்பட்ட கோலா இருக்கும்? சாதாரணமா ஆட்டு மந்தைகளை விரட்டுறதுக்கு ஒரு ஆயன் எப்படிப்பட்ட குச்சியை வச்சிருப்பாரு? இப்பெல்லாம் அதிகமா குச்சி தான் வச்சிருக்காங்க. ஒல்லியா இருக்கும் அந்த குச்சி வச்சிருப்பாங்க. அதை தான் வச்சு அந்த ஆடுகளை ஒண்ணு சேர்க்கறதுக்காக யூஸ் பண்றக்கூடிய ஒரு கோல். எங்கேயாவது வேற எங்கிட்டாவது ஒரு ஆடு மட்டும் போயிருச்சுன்னா அந்த ஆடை அப்படியே லைட்டா அப்படியே தட்டி அ, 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 வ, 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 வ அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அங்கிட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டை இதுங்களோட மற்ற ஆடுகளோட அந்த ஆட்டை சேர்க்கறதுக்காக உதவக்கூடிய ஒரு கருவி. ஆனா இயேசுவை அடிக்கிறதுக்கு கோலை எடுத்து அவருடைய தலையில் அடிச்சா எப்படி இருக்கும்? நம்மள ஒரு டீச்சர் ஒரு மாணவனை அடிச்சா, ஒரு சாதாரண குச்சியில் அடிச்சா அப்படி ஒரு வலி வலிக்கும். ஒரு அம்மா ஒரு பிள்ளை அடிச்சா, ஒரு அப்பா ஒரு பிள்ளை அடிச்சா செம்ம அடி அடி வலிக்கும்ல. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல தாய் தந்தையை தாய் வந்து பிள்ளையும், தந்தையை வந்து பிள்ளையும், ஒரு கணவன் மனைவியையும், மனைவி கணவனையும் எத்தனையோ பேர் அடிச்சு துன்புறுத்தி சாகக்கூடிய அளவுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த அடித்தனர், கோலை எடுத்து தலையில் அடித்தனர்னா எப்படிப்பட்ட வலியில அவர் துடிச்சிருப்பார். அந்த ஒரு சூழ்நிலையை, அந்த ஒரு துயரத்தை இன்னைக்கு இந்த அடித்தல்ல நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். உங்களுக்கு ஒரு புனிதரை இந்த அடித்தல்லையே ஞாபகம் ஊட்டுறேன். குளித்தலை பக்கத்துல புனித கிறிஸ்தினாம்மாள் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்கு. அந்த அம்மாவுடைய வரலாற்று ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, கிறிஸ்துவ கும்பிடக்கூடாது, கிறிஸ்துவ நீ கிறிஸ்துவ மதத்துல நீ சேரக்கூடாது, கிறிஸ்துவ நீ விட்டுறணும், கிறிஸ்துங்கிறவரே இல்லை அப்படிங்கிறத நீ சொல்லணும், அந்த கிறிஸ்து இயேசுவை நீ கும்பிடவே கூடாது அப்படின்னு யாரு தெரியுமா? சொந்த அப்பாவே அந்த கிறிஸ்துனாமால அடிச்சு துன்புறுத்தி சாகடிச்சாங்க.
கிறிஸ்தினாம்மாள் சொந்த பெத்த தகப்பனை கிறிஸ்தினாம்மாளை அடிச்சு இது பண்ணாங்க. ஆனா சாகுற வரைக்கும் நான் இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் நான் விசுவசிப்பேன், இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் நான் நம்புவேன், வேற எந்த சாமியையும் நான் கும்பிட மாட்டேன்னு வேத சாட்சியா மரித்தவங்க தான் கிறிஸ்தினாம்மாள் அப்படிங்க. சரி, இந்த சிந்தனையோட இந்த அடித்தலை பத்தி நாம ஒரு தீர்மானம் எடுப்போமா? இயேசுவே, பிறரை நான் என்னுடைய சொல்லாலும் செயலாலும் அடிக்காமல் இருப்பேன். ஜெபம் செய்வோம். இயேசுவே, என்னால் பிறர் காயப்படாமலும், அடித்தலின் வழியாக பிறர் காயப்படாமலும், மற்றவர்களால் அடித்தல் வழியாக நான் பாதிக்கப்படாமலும் இருக்க வரம் தாரும். ஆமென்.